Thaiveedu, August ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஆள்பாதி. எழுதி வாசிப்பவர் வேதநாயகம் தபேந்திரன். வெள்ளக்காரனது நாடு குளிர் நாடு. காலுக்குள்ளால் குளிர் போகக்கூடாது என்பதற்காக அவன் சப்பாத்தை போட்டான். நாங்கள் நாகரீகம் என்று சொல்லி சப்பாத்து போடுகிறோம். இப்படி ஒரு கருத்து எம்மிடையே உண்டு. ஆனால் சப்பாத்து போட்டுக்கொண்டு ஒருவர் வரும்போது ஒரு கம்பீரம் இருக்கும், ஒரு ஸ்மார்ட் இருக்கும். சப்பாத்து போடாவிட்டால் ஏதோ ஒன்று குறைந்தது போன்ற உணர்வு இருக்கும். சப்பாத்து போட்டால் தனியொரு மரியாதை இருக்கும், சென்ற இடங்களில் கௌரவம் கிடைக்கும். இப்படி ஒரு கருத்தும் உண்டு. நாகரிகம், கம்பீரம், ஸ்மார்ட், மரியாதை, கௌரவம், அழகு என்பதெல்லாம் அடிமை புத்தியின் வெளிப்பாடு என்று கூறுபவர்களும் உண்டு. ஆள்பாதி ஆடைபாதி என எமது முன்னோர்கள் சொன்னார்கள். சப்பாத்துக்கும் எமக்குமான உறவு வெள்ளையர்களின் காலனி ஆட்சி காலத்திலிருந்தே தொடங்குகிறது. வெள்ளையர்களிடம் உத்தியோகம் பார்த்த கருப்பு துரைமார் சப்பாத்து அணிந்தார்கள். அக்காலத்து சப்பாத்து மிருகங்களின் தோலினால் செய்யப்பட்டது. மிகவும் உறுதியானது. பல வருடங்கள் பாவிக்க முடிந்தது. எமது நாட்டின் மொத்த சனத்தொகையில் மிகச் சிறியொரு தொகையினரே சப்பாத்து அணிந்தார்கள். பாடசாலை காலத்திலிருந்து சப்பாத்து அணிபவர்கள் ஸ்மார்ட்டாக நடந்து செல்வார்கள். வயது வந்து வளர்ந்த பின்பாக சப்பாத்து அணிபவர்கள் ஒரு வகையாக நெளிந்து வளைந்து நடப்பார்கள். எமது காலத்தில் பாடசாலைகளில் செருப்பு அணிந்து செல்வதற்கு வழியில்லாதவர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். சுடுமண்ணில் தார் வீதியில் வெறும் காலுடன் நடந்து பாடசாலை செல்வோரை பரவலாக காண முடிந்தது. எமக்கு முந்திய தலைமுறையில் மிக பெரும்பாலானோர் செருப்பு காணாத தலைமுறைதான். ஆனால் அக்காலத்திலும் எக்காலத்திலும் ஆங்கிலேய பாரம்பரியம் வழிவந்த கிறிஸ்தவ பாடசாலைகளின் மாணவர்கள் சப்பாத்து அணிதல், டை கட்டி டிப்டாப்பாக செல்லுதல் இருந்தது, இன்றும் இருக்கின்றது. கல்வி, பொருளாதாரம் இரண்டிலும் மேம்பட்டவர்களையும் சமய பின்னணியையும் மட்டும் பார்த்து அப்பாடசாலைகள் உள்வாங்கின. வடமராட்சி வதிரி கிராமத்தவர்கள் சப்பாத்து செருப்பு உற்பத்தியில் பரம்பரை திறமை வாய்ந்தவர்களாக இருக்கின்றனர். நாட்டின் தலைநகரம் கொழும்பு உட்பட பல இடங்களில் இவர்களது சப்பாத்து தயாரிக்கும் தொழிற்சாலைகளும் விற்பனை நிலையங்களும் முன்னாளில் இருந்தன. இந்நாளில் பண முதலைகளாக உள்ள பல்தேசிய கம்பெனிகளது விளம்பரத்திற்கு முன்பாக வதிரி பாதணி உற்பத்தியாளர்களால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. அத்துடன் அவர்களது கிராமங்களில் தோன்றிய இளைய தலைமுறையினர் சப்பாத்து செருப்பு தயாரிக்கும் பரம்பரை தொழிலில் ஈடுபடவும் விரும்பவில்லை.
உள்ளூர் உற்பத்திகளை விட இறக்குமதி பொருள்கள் மீதான இலங்கையரின் மோகம் அதிகரித்தமையாலும் உள்ளூர் உற்பத்தியாளர்களின் தொழில்கள் வீழ்ச்சியடைந்தன. பாட்டா எனும் பல்தேசிய கம்பெனியின் காலணி விற்பனை நிலையங்கள் நாடெங்கும் இருக்கின்றன. இவர்களது விலையிடலில் ரூபாவுடன் சேர்த்து தொண்ணூறு சதம் விலையிடப்பட்டிருக்கும். பின்னாளில் வேறு பல பல்தேசிய கம்பெனிகள் நாட்டில் காலூன்றி விட்டன. விடுதலை இயக்கங்கள் தமிழர் பகுதியில் காலூன்றிய போது அதில் இணைந்து போராளியாகியவர்கள் பலர் அப்போது தான் முதல் முறையாக சப்பாத்து அணிந்தார்கள். புலம்பெயர் தேசங்களுக்கு எம்மவர் புலம்பெயர்ந்து சென்றபோது விமானம் ஏறும்போதுதான் முதன் முதலாக சப்பாத்து அணிந்தவர்களும் உண்டு. அவர்கள் சென்றடைந்த நாடுகள் பெரும்பாலும் குளிர் நாடுகள். அதனால் வருடத்தின் பெரும்பகுதி காலமும் சப்பாத்து அணிந்தே இருப்பார்கள். சப்பாத்து அணிதலை நாகரிகம் என்றும் காலநிலையிலிருந்து பாதுகாப்பு என்று கூறினாலும் சப்பாத்து காலை பாதுகாக்கும் நல்லதொரு கவசம் எனலாம். எமது நாட்டை பொறுத்தவரை யாவரும் சப்பாத்து அணிபவர்களாக இருந்திருந்தால் விஷப்பாம்புகளின் கடியிலிருந்து நிறைய பேர் தப்பி இருப்பார்கள். ஏனென்றால் தன்னை மிதித்த மனிதர்களிடமிருந்து தன்னை காக்க பாம்பு காலில் தான் கடித்து கொள்ளுவது வழக்கம். சப்பாத்து அணிந்து வேலை செய்தால் காலில் காயம் வருவதற்கான வாய்ப்பும் குறைவு. புதுச்செருப்பு கடிக்கும் என்றொரு பழமொழி உண்டு. அதுபோல புதுச்சப்பாத்தும் கடிக்கும். அப்போதெல்லாம் இரண்டு வகை சப்பாத்துக்கள் பாவனையில் இருந்தன. சப்பாத்தின் முன்புறத்தை நூலால் கட்டி அணியும் சப்பாத்தை அதனை சூ என்பார்கள். மற்றது சப்பாத்தின் முன்புறத்தில் நூல் இருக்காது. கொழுவி ஒட்டி அல்லது அப்படியே அணிந்தால் அதனை பம் சூ என்பார்கள். போர்க்காலத்தில் வடக்கின் மீது பொருளாதார தடை இருந்த போதும் சப்பாத்தும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவை அனுமதித்தார்கள். முன்னாளில் ஆட்டுத்தோலை ஊர் ஊராக திரிந்து வாங்கி விற்கும் சைக்கிள் வியாபாரிகள் இருந்தார்கள். மிருகங்களது தோள்களால் செய்த சப்பாத்துகள் நீடித்து பாவிக்கும். சப்பாத்தில் ஒரு அழகும் இருக்கும். பின்னாளில் சப்பாத்து செயற்கைத்தோல், துணி என்பவை மூலமும் செய்யப்பட்டு பாவனைக்கு வந்தது. இதில் ஒருவித மினுமினுப்பிருக்கும். ஆனால் மிக விரைவாக தேய்வும் கிழிவும் அடையும். நெய்த நூலை விட தைத்த நூல்களே அதிகம் என்னும் கவிதை மூலமாக அல்வாயூர் கவிஞர் செல்லையா வறுமையை உணர்வுபூர்வமாக சுட்டி காட்டினார். அதுபோல சப்பாத்தையும் கிளிய கிளிய நூல்களால் தைத்து போடுவோர் இன்றும் உள்ளனர். சப்பாத்து எமது காலநிலைக்கு ஒவ்வாத ஒரு அணிகலன் என்ற கருத்து கூறுவோர் உண்டு. ஆனால் இந்நாளில் அனைத்து பாடசாலைகளும் தமது மாணவர்கள் கட்டாயமாக சப்பாத்து அணிந்து வரல் வேண்டும் என்ற நடைமுறையை கடைபிடிக்கின்றன. இதனை விமர்சிக்கும் சமூகவியலாளர்களும் உள்ளனர். வறிய மாணவர்களை தெரிந்தெடுத்து சப்பாத்து வாங்கி கொடுக்கும் தனவந்தர்களும் உண்டு.
கிடைத்த சப்பாத்துகளை நல்ல வண்ணம் பாவிப்போரும் உண்டு. ஓசிதானே என்று ஏனோதானோவென பாவித்து குறைந்த காலத்தில் சேதமாக்கும் பொறுப்பற்றோரும் உண்டு. தமது பிள்ளைகள் பாவித்து நல்ல நிலையிலுள்ள சப்பாத்துகளையும் பாடசாலை சீருடைகளையும் வறிய மாணவர்களுக்கு கொடுக்கும் நல்ல மனமுள்ள நடுத்தர குடும்பத்து மனிதர்களும் உண்டு. மழை பெய்தாலும் சப்பாத்து இல்லாமல் பாடசாலைக்கு வர முடியாதென சட்டம் போடும் திமிர் சட்டம்பிமாரும் உண்டு. எது எப்படியோ சப்பாத்து சீருடை அணிந்து பாடசாலை மாணவர்கள் டிப்டாப்பாக வரும்போது ஒரு வகை அழகு தெரியும். பாடசாலை மாணவியர் பாவிக்கும் சப்பாத்து இரு வகைப்படும். துணியினால் செய்யப்பட்ட சப்பாத்து ஒரு வகை, பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட சப்பாத்து இன்னொரு வகை. ஒரு காலத்தில் பாடசாலைக்கு வெறும் காலுடன் படிக்கப் போனார்கள். போட்டிகள் தெரிவாகி நகர பாடசாலைக்கு இறுதிப் போட்டிக்கு போகும்போது இரவல் வாங்கி சப்பாத்து போட்டு போனதும் உண்டு. சப்பாத்தை முதன் முதலாக போட்டு நடக்கும்போது குனிந்து வளைந்து எக்கி தக்கி நடந்த சம்பவங்களும் உண்டு. பார்ப்பதற்கு சுவாரஸ்யமானது என்றாலும் வறுமையின் கோலம் கவலைக்குரியது. எமது நாட்டில் தேயிலை தோட்டங்கள் உள்ள மலையக பிரதேசங்களில் குளிர் ஒரு புறம், அட்டைக்கடி இன்னொரு புறம். அதனால் பாடசாலை மாணவர்கள் மட்டுமல்ல யாவரும் சப்பாத்து அணிவது பாதுகாப்பானது. சப்பாத்து அன்றாட பாவனைக்கு ஒரு வகையானதாக உள்ளது. தடகள விளையாட்டுப் போட்டிகளுக்கு ஒரு வகை, உதைபந்தாட்ட போட்டிகளுக்கு இன்னொரு வகை, கிரிக்கெட் விளையாட்டுப் போட்டிகளுக்கு இன்னொரு வகை, பனி கொட்டும் நாடுகளில் குளிர்காலத்துக்கு ஒரு வகை சப்பாத்தும் கோடைக்காலத்திற்கு இன்னொரு வகை சப்பாத்தும் பாவனைக்கு உண்டு. சப்பாத்து தொடர்பான சொன்ன செய்திகள் இவை. சொல்லாத செய்திகள் இன்னமும் நிறையவே உண்டு. உங்கள் மனதில் இருப்பவற்றை அசை போட்டு பாருங்கள். நன்றி.